என்ன நடந்தது? புட்டு புட்டு வைத்த K C Palaniswami E P S chapter close. வெளியான தகவல். எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைவர்கள் சிலர் கட்சிக்கு விசுவாசமாக இல்லை எனவும் தேர்தலில் முறையாக பணி செய்யவில்லை எனவும் விமர்சனம் செய்த நிலையில் தற்போது இதற்கு கே சி பழனிசாமி எடப்பாடியை நோக்கி எழுப்பியிருக்கும் கேள்வி அதிமுக தொண்டர்கள் மத்தியில் புது கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இதுகுறித்து கே சி பழனிசாமி கூறியிருப்பதாவது: தன்னையும் தன் குடும்பத்தையும் மற்றும் முன்னாள் அமைச்சர்களை வழக்குகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள பாஜகவிடம் சரணாகதி அடைய தொண்டர்கள் மீதும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீதும் ஏன் பழி போடுகிறார் எடப்பாடி பழனிசாமி? போட்டியிட யாரும் முன்வரவில்லை, அதனால் புதியவர்களுக்கு சீட் கொடுத்தேன் என்பதே அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை அவமானப்படுத்துவது ஆகாதா? சாதாரண தொண்டர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கலாமே. பணபலத்தை அடிப்படையாக வைத்தது ஏன்? நான்கு ஆண்டு காலம் இ பி எஸ் முதலமைச்சராக இருந்தபொழுது கட்சி நிதி என்று பல ஆயிரம் கோடிகளை நீங்களும் முன்னாள் அமைச்சர்களும் வாங்கி குவித்தீர்களே, அந்த பணத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சொந்தமாக்கிக் கொண்டீர்களா? ஏன் அந்த பணத்தை கட்சி வெற்றிக்காக செலவிடவில்லை? பூத்துகளில் பூத் ஏஜென்ட்டுகள் சரிவர வேலை செய்யவில்லை, அந்தந்த பகுதிகளில் தொண்டர்கள் சரியாக பணியாற்றவில்லை என்று ஏன் தொண்டர்கள் மீது குறை கூறுகிறீர்கள்? நீங்கள் தலைமைக்கு உண்டான தகுதியோடு இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறீர்களா? ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க முயற்சி செய்தீர்களா? உங்களால் கட்சியிலிருந்து பலர் நீக்கப்பட்டுள்ளனர் மற்றும் வெளியேறியுள்ளனர். அது ஏன்? ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்பதை நீங்கள் உணர மறுப்பது ஏன்? தேர்தல் காலங்களில் உங்கள் பிரச்சாரம் மக்களை, வாக்காளர்களை கவரும்படியாக அமைந்ததா? கடந்த மூன்று ஆண்டுகளாக பொறுப்பான எதிர்க்கட்சியாக திமுகவிற்கு எதிராக அரசியல் செய்தீர்களா? உங்கள் மீதும் உங்கள் முன்னாள் அமைச்சர்கள் மீதும் வழக்குகள் வந்துவிடக் கூடாது என்று மறைமுக ஒப்பந்தத்தோடுதானே பயணித்தீர்கள். கடந்த சில ஆண்டுகளாக பாஜக எதிர்ப்பு என்பதை முன்னெடுத்து மத்திய அரசு செய்கிற தவறுகளையும் அதனால் ஏற்படுகிற பாதிப்புகளையும் எடுத்து நீங்கள் செயல்பட்டது உண்டா? அம்மா காலத்தில் தன் மீது வழக்குகள் வந்தாலும் அந்த வழக்குகளை சட்டப்படி எதிர்கொண்டாரே தவிர மத்தியில் ஆளும் கட்சியோடும் மாநில ஆளும் கட்சியோடும் அவர் சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. ஆனால் இ பி எஸ் சமரசம் செய்து கொண்டதின் விளைவுதான் தேர்தல் களத்தில் தொண்டர்கள் உற்சாகம் இழந்திருக்கிறார்கள். அதை நீங்கள் ஏதோ தொண்டர்கள் சரியாக பணியாற்றவில்லை என்று பழிபோட நினைக்க வேண்டாம். கூட்டணி, வேட்பாளர் தேர்வு, பிரச்சார வியூகம், பிரச்சாரத்தில் முன்னெடுக்கப்பட்ட விஷயங்கள் போன்ற பல முன்னெடுப்புகளில் நீங்கள் தவறிழைத்துவிட்டு அவற்றுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் தொண்டர்கள் மீது பழி போடுகிறீர்கள். குமாரபாளையத்தில் நேற்று இரவு பதினோரு மணிக்கு அதிமுக திமுக தொண்டர்களுக்கு இடையே மோதல் மற்றும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. அது ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. இதிலிருந்து தெரிகிறது அதிமுக தொண்டர்கள் திமுகவை களத்தில் எதிர்த்து நிற்கிறார்கள்.
ஆனால் அதே தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் சரியான தேர்வா? EPS இந்த இயக்கத்தை உருவாக்கியவரோ வளர்த்தவரோ அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் பணபலத்தாலும் பாஜகவின் ஆதரவாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் அம்மாவின் கொள்கைகளுக்கு விரோதமாக தொண்டர்களின் உரிமையை பறித்து கட்சியை இன்று உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளீர்கள். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தொண்டர்கள் சரியான தீர்வை நோக்கி பயணிப்பார்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தல் முடிவுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வரவில்லை என்றால் அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் கைகளில் இருக்குமா என்ற கேள்வி எழுந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.